ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு குட்டி ஸ்டோரியில் ஒரு கிராமத்தில் ஒரு பால்காரர் இருக்காரு. அவர் தினமும் பாலை ஒரு பெரிய கொள்கலன்ல நிரப்பி தலையில வச்சுட்டு வீடு வீடா போய் வித்துட்டு வருவாரு. அவரோட வியாபாரம் கஷ்டமா இருந்தாலும் சோர்வை ஏற்படுத்தினாலும் அவருக்கு லாபம் அதிகமா கிடைக்காது. ஆனா ஒரு நாள் ராமுவுக்கு அதிகமான பால் வித்ததுனால அதிகமான பணமும் கிடைச்சிச்சு. அந்த கூடுதலா கிடைச்ச பணத்தை கொண்டு போய் ஒரு செல்லப்பிராணி வாங்கலாம்னு முடிவு பண்ணி ஒரு கோழி குஞ்சை வாங்கிட்டு வராரு. அதை சந்தோஷமா வளர்த்து பெரிய ஆளாயிடலான்னு கனவு கண்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போறாரு. அதுக்கு அடுத்த நாள் காலையில தலையில பால் பாத்திரத்தை வச்சுட்டு தன்னுடைய வருங்கால எண்ணங்களை கனவா நினைச்சிட்டே நடந்து போயிட்டு இருக்காரு. இப்போ என்கிட்ட கோழி குஞ்சு இருக்கு. அந்த கோழி குஞ்சு நல்லா வளர்ந்து கோழியா மாதிரி அதிக முட்டை போடும். இப்படியே நான் ஒரு பெரிய கோழி பண்ணைக்கு சொந்தக்காரனா ஆயிடுவேன் அப்படின்னு பகல் கனவு கண்டு ஒரே நாள்ல இதெல்லாமே நடந்துரும் அப்படின்னு கனவு கண்டுட்டே பெரிய பாத்திரத்துல பாலை எடுத்துட்டு வீடு வீடா விற்க போயிட்டு இருக்காரு. ஆனா அவர் நடந்து வந்த வழியில ஒரு கல் இருந்ததை அவர் பார்க்கல. கால் தடுக்கி கீழே விழுந்து அவர் தலையில இருந்த பால் ஃபுல்லா கீழே கொட்டிருச்சு. So the moral of the stories, மனக்கோட்டை கனவுகளால பயன் எதுவும் இல்லை.